வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் செகண்ட் வீக் Market எப்படி இருக்கும். அதாவது கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் இருக்குது. ஒரு பிக் கேப் டவுன் இருக்குது மண்டே ஓப்பனிங் பெல்லில். ஸோ எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகலாம், இன்னும் வர வாரத்தில் வந்து Nifty யோடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன. நமக்கு வர வாரத்தை பொறுத்த வரையும் ஃபோர் செஷன் தான். வர வாரமாவது ஃபோர் செஷன், அதுக்கு அடுத்த வாரம் வந்து த்ரீ செஷன் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹாலிடேஸ் நிறையா வருது. ஓகே, இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். ஓகேங்களா? ரைட். இப்போ வர வாரத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்ன தாங்க ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், இருந்தாலும் அது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market இறங்கிட்டு இருக்குது, குளோபல் Market எல்லாமே இறங்கிட்டு இருக்குது. பாண்டு ஈல்டு வந்து நல்லாவே டவுன் ஆயிருக்குது. ஃபோர் பாயிண்ட் த்ரீ அரௌண்டில் இருந்தது, இப்போ வந்து ஃபோரில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதுக்கடுத்தா வந்து டாலர் இண்டெக்ஸ் ரீசெண்டாக வந்த ஹை வந்து ஒன் ஹண்ட்ரட் டென், இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் டூக்கு வந்துருச்சு. க்ரூடு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. இது வந்து வெரி பாசிட்டிவ் நியூஸ் நம்ம இந்தியாவுக்கு. ஏன்னா நாம் வந்து க்ரூடு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாமே வந்து நம்ம கல்ஃப் கண்ட்ரி நம்பி தான் இருக்கிறோம் க்ரூடை பொறுத்த வரைக்கும். So sixty five dollar per barrel வந்துருக்குது. ஃப்ரைடே ஈவினிங் யூஎஸ்லேருந்து வந்த டேட்டாஸ், அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து ஒரு பெட்டராக வந்துருக்குது. ஃபோர் பாயிண்ட் டூ அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம இந்தியன் Rupee அப்ரிஷியேட் ஆகிருக்குது. அதாவது வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்ல க்ளோஸ் ஆச்சு. இந்த ஃப்ரைடே வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் டூ த்ரீல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பைசா வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்குது நம்ம Rupee. இதெல்லாம் பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சின்ராசு டேரிஃப் ட்ரம்ப், இவர் வந்து அமெரிக்க பிரசிடென்ட் ஆனதுலேருந்து அப்பப்போ என்ன சொல்கிறது, ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ ஒரு ஹாட் நியூஸ், செம பிரேக்கிங் நியூஸ் வந்து ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு கொடுத்தாரு. அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் குளோபல் Market எல்லாமே வந்து மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இன்னமும் வந்து அதனுடைய என்ன சொல்கிறது எண்டு வரல, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாடுகளுக்கு வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. அதில் பர்டிகுலராக வந்து பார்த்தோம் அப்படின்னா சைனாவுக்கு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட், நம்ம இந்தியாவுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட். ஓகேங்களா? அதாவது டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஃபைனல் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிங்களுக்குமே வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் டேரிஃப் வந்து கொடுத்துட்டாரு. இதனால வந்து குளோபல் Market எல்லாமே வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே இறங்குச்சு. நம்ம Market வந்து லைக் வீக்லி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால அப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் எல்லாத்தையும் வாமிட் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இன்னும் திங்கட்கிழமை பெரிய வாமிட்டிங் ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால குளோபல் Market எல்லாமே டவுன் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து சைனா அவங்க வந்து நீங்கள் தான் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்களா, ஏன் நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்ட்டு சைனாக்காரங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா America கூட்ஸுக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது ட்ரேட் வார். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து வார் நடந்துட்டு இருந்துச்சு, ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஹமாஸ் அப்படின்ட்டு வார் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த வார் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது real trade war two point O. இதுக்கு முன்னாடி ட்ரேட் வார் எப்போ நடந்துச்சு அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்துச்சு. அப்போ வந்து இதே நம்ம சின்ராசே தான் டேரிஃப் ட்ரம்பே தான் இருந்தார். ஓகேங்களா? பட் அப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவாக வந்து ட்ரேடு, அதாவது லைக் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ண கிடையாது. அப்போ வந்து மெயினாக வந்து சைனாக்கு மட்டும்தான் இவர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தார். இப்போ குளோபல் லெவலில் எல்லா நாட்டுக்குமே வந்து ஆப் வச்சுட்டாரு. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததான் வந்து எஃப்ஐ செல்லிங். அதாவது சாதாரணமாகவே நம்ம எஃப்ஐ செல் பண்ணுவாங்க. இப்போ வந்து இது வெரி பேட் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட சொல்லவா வேணும்? ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன இன்னும் கிளாசிக்காக சொல்லணும் அப்படின்னா பாய்சினியே வந்து பாயாசமாக சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு பாயாசமே கிடச்சிருக்குது, என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அக்ரெசிவாக வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகே, இதுதான் வந்து நெகட்டிவ் நியூஸு. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நம்ம Market பார்க்க முன்னாடி யூஎஸ் Market வந்து எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு பார்க்கணும் பர்டிகுலராக. அதாவது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இது வந்து ஆல் டைம் ஹை வந்து பிப்ரவரியில் வந்துச்சு. சாரி, பிப்ரவரியில் ஆல் டைம் ஹை வந்துச்சு. இப்போ வந்து ஆல் டைம் ஹைலேருந்து செவன்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஃபால் எப்போ வந்துச்சு அப்படின்னா கொரோனா பீரியடில் வந்துச்சு, மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்துச்சு. அதுக்கடுத்து வந்து Nasdaq index twenty percent down ஆயிருக்குது ஆல் டைம் ஹைலேருந்து. ஓகேங்களா? இதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபால் வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷத்துல வந்து ரெண்டே ரெண்டு டைம் தான் வந்திருக்குது. அதாவது ரெசஷன் வந்துச்சு டூ தௌசண்ட் எயிட்டில். அந்த டூ தௌசண்ட் செவன் எயிட்டில் வந்து ரெசஷன் வரும்போது கூட இந்த அளவுக்கு உண்டான ஃபால் வர கிடையாது. அதாவது பர்டிகுலர் டைமில் வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஃபால் வர கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து டூ டைம்ஸ் தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா டூ தௌசண்ட்ல வந்துச்சு. அதாவது டாட் காம் பபுள்ஸ் அந்த இஷ்யூ வந்ததுனால அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபால் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து corona period twenty twenty March, இந்த டைமில் வந்து அந்த மாதிரியான ஃபால் வந்துச்சு. ஸோ இது வந்து தேர்ட் டைமாக வந்துருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஓகேங்களா? நம்ம இந்தியன் Market டை பொறுத்தவரையும் சாரி யூஎஸ் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி செவனுக்கு வந்துருக்குது வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ். ஓகேங்களா? ரைட், நம்ம இந்தியன் Market டுக்கு வந்துடலாம். நம்ம இந்தியன் Market அதாவது Sensex எவ்வளோ டவுன் ஆயிருக்குது அப்படின்னா வீக்லி பேசிஸில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. Two point six four percent seventy five thousand three hundred sixty ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty two point six one percent down ஆயிருக்குது. Twenty two thousand nine hundred ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது twenty three thousand recent support, அதாவது ப்ரீவியஸாக வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ரெசிஸ்டன்ஸு, அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நல்லாவே twenty three thousand eight hundred வரையும் போகணும். கரெக்டாக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல பிரேக் ஆனது ரிவர்ஸ் ஆச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சப்போர்ட்னா அதுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ நெக்ஸ்ட் சப்போர்ட் என்ன அப்படிங்கிறது லேட்டர் பார்க்கலாம். Broader indices small cap, mid cap and large cap பொறுத்தவரையும் ஸ்மால் கேப் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்துருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் டவுன் ஆயிருக்குது. Nifty வந்து two point five percent down ஆயிருக்குது. But small cap one point five percent தான் டவுன் ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். லார்ஜ் கேப் வந்து two point five percent down ஆயிருக்குது. Mid cap one point seven percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது I T sector more than ten percent down ஆயிருக்குது I T sector. The main reason Nasdaq index twenty percent down ஆனது தான். ஓகேங்களா? ஐடி இண்டெக்ஸ் வந்து ஒரு ஒர்ஸ்ட் ஃபால் வந்துருக்குது ஆஃப்டர் கோவிட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம். அதுக்கடுத்து வந்து metal index seven point five percent, oil and gas four percent, realty auto three percent down ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நெட்டாக வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக் உடைய ரிப்போர்ட். இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது மண்டே அண்ட் டியூஸ்டே எந்த ஒரு சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஈவெண்ட்ஸ் இல்லை. வெனஸ்டே வந்து morning ten o'clock India, அதாவது நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து ஆர்பிஐ பாலிசி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதா வந்து ஃபோர்காஸ்ட் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது interest rate six point two five percent, இப்போ வந்து twenty five basis point cut பண்ணி சிக்ஸ் பர்சன்ட் வரப்போகுது. அன்னைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது யூஎஸ்லேருந்து. தேர்ஸ்டே ஏப்ரல் டென்த் அன்னைக்கு யூஎஸ்ஏவுடைய Inflation வருது. அன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஹாலிடே, மகாவீர் ஜெயந்தி ஹாலிடே. தேர்ஸ்டே வந்து யூஎஸ்ஏவுடைய Inflation வரப்போகுது. ப்ரீவியஸாக இருக்கிறது inflation two point eight percent, இப்போ expectation two point five percent to two point six percent expectation. Core inflation at the same time வரப்போகுது. த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்கிறது, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் த்ரீ பர்சன்ட்.
ஃப்ரைடே ஏப்ரல் லெவன்த் அன்னைக்கு இந்தியாவுடைய Inflation வரப்போகுது. அதாவது consumer price index data three point six one percent ப்ரீவியஸாக இருக்குது. இப்போ expectation three point nine percent. At the same time I I P data வரப்போகுது ஃபைவ் பர்சன்ட், இப்போ expectation three point one percent. Evening six six o'clock யூஎஸ்ல வந்து பிபிஐ டேட்டா வருது. கன்சியூமர் சென்டிமெண்ட் டேட்டா செவன் தேர்ட்டிக்கு வருது. ஓகேங்களா? இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. இதில் ஈவெண்ட்டு நம்ம பர்டிகுலராக பார்க்கணும்னா ஆர்பிஐ பாலிசி, யூஎஸ்ஏவுடைய Inflation, இந்தியாவுடைய Inflation அண்ட் ஃப்ரைடே யூஎஸ்ஏவுடைய பிபிஐ Inflation, இதெல்லாம் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிரேக்கிங் நியூஸ் இந்த பிரேக்கிங் நியூஸ் எப்போ எப்படி வரும் அப்படிங்கிறதே தெரியாது. லைக் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நம்ம Market முடிஞ்சு மூணு முப்பதுக்கு முடிஞ்சு ஆஃப்டர் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சைனா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுது, நான் வந்து யூஎஸ் கூட்ஸுக்கு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து டேரிஃப் போடுறேன் அப்படின்னு. ஏன் அதை சொன்னவங்க இந்தியன் Market க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் முன்னாடி சொல்லியிருக்க கூடாது. அந்த நியூஸ் வந்தோடனே Dow future two hundred points வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து ஒரு மனிப்புலேஷன் தான். ஓகே, எந்த Market இப்போ ரன்னிங் இருக்குது அது முடியட்டும், அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், அது மாதிரி தான். ஸோ இந்த பிரேக்கிங் நியூஸ் எனி டைம் எப்படி வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். அதனால் இந்த பிரேக்கிங் நியூஸ் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ தான் வந்து சைனா ஆரம்பிச்சிருக்குது, தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் யூஎஸ்க்கு ஆப்போஸாக பண்ணியிருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜப்பான் பண்ணலாம், இல்லைன்னா யூரோப்பியன் கண்ட்ரி பண் பண்ணலாம். நம்ம இந்தியா பண்ணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க, அவங்களாம் பண்ண மாட்டோம். ஓகே, ஸோ இன்னும் வேறு எந்தெந்த நாடு வந்து யூஎஸ் கூட்ஸுக்கு வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வரப்போகிற நாளுக்கு தான் அது வந்து விடை கிடைக்கும். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சாட்டர்டே ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது சிஎஸ்கே மேட்ச் பார்த்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றது, சிஎஸ்கே தோத்தாலுமே வந்து என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இன்னும் சண்டே வந்து நமக்கு ஃபுல் டே இருக்குது. அந்த சண்டேல வந்து எந்த பிரேக்கிங் நியூஸ் வரும் அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து எஃப்ஐஸோடைய பொசிஷன் என்ன வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட் வீக் அனலைசிஸ் ரிப்போர்ட் நான் சொல்லியிருந்தேன், எஃப்ஐஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்ல இருந்தாங்க. அதாவது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்தாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க மார்ச் லாஸ்ட் வீக் அரௌண்டு. அப்போ தான் வந்து Nifty வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand eight hundred போச்சு. ஓகே, டுவெண்ட்டி பர்சன்ட் ரெடியூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்ட் ஷார்ட்டுக்கு வந்துட்டாங்க. சிக்ஸ் பர்சன்ட் ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. Nifty வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வந்துருச்சு. ஓகேங்களா? மற்றபடி யார் ஷார்ட்டில் அதிகமாக இருக்கிறாங்கன்னா ப்ரிப்பரேட்டர் செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கிறாங்க. லாங்கில் வந்து டொமஸ்டிக் செவன்ட்டி செவன் பர்சன்ட் இருக்கிறாங்க. And client fifty eight percent லாங்கில் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து இந்த வாரம் Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டேரிஃப் ட்ரம்ப் அவரை பற்றி சொல்லிடலாம். நம்ம சின்ராஸ் எவ்ரிடே வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
இவர் வந்து இப்போ டேரிஃப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. அது எல்லா நாட்டுக்குமே வந்து ரொம்பவும் வந்து இம்பேக்ட் ஆயிடுச்சு. இன்னும் வரப்போகிற நாளில் என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் எஸ்டர்டே வந்து அவர் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு, my policies will never change அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது அவருடைய பாலிசியிலேருந்து நான் அவர் வந்து பேக் அடிக்கிற மாதிரி எதுவும் சொல்ல கிடையாது. நான் வந்து ரிவைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறலாம் எதுவுமே சொல்லலை. I think அவர் வந்து இன்னும் ஷார்ட் வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை வந்து ஷா அவர் அடிச்சிருக்கிற ஷார்ட் எல்லாமே வந்து ஸ்கொயர் பண்ணிட்டாரு அப்படின்னா, லைக் அந்த ஸ்கொயர் மீன்ஸ் வந்து அவர் அடிச்சிருக்கிற ஷார்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டாரு அப்படின்னா, ஓகே நான் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா Market அப்படியே பவுன்ஸ் ஆகும். ஓகேங்களா? அதுவும் நடந்தாலும் நடக்கலாம். இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு நான் சொன்னேன். ஸோ அவர் வந்து பாலிசி வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்டர்டே வந்து, அதாவது Friday night Fed chairperson Jerome Powell வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஜாப் டேட்டா நல்லா வந்திருக்குது, அதே டைம் வந்து டேரிஃப் வந்து அஃபெக்ட் ஆகுது, அதனால நாங்கள் வந்து உடனே ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து அவசரப்படலை, இன்னமும் நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சின்ராஸ் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. ஜெரோம் பவுல் வந்து அரசியல் விளையாட்டை வந்து இதில் வந்து விளையாடக்கூடாது, இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண வேண்டிய டைமு, ஜாப் டேட்டா நல்லா வந்திருக்குது, Inflation நல்லா இருக்குது, ஸோ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கட் பண்ண வேண்டிய டைமு, இவர் வந்து அரசியல் விளையாட்டு மறுபடியும் விளையாடிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. You know Jerome Powell வந்து பைடன் பீரியட்ல வந்தவர், அதனால வந்து அவருடைய பீரியட் முடிஞ்சாதான் மாற்ற முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவர் வந்து இந்த மாதிரியான ட்வீட் பண்ணிக்கிறாரு. அங்கே வந்து இந்த ஒரு பிளேவும் நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு எல்லாமே வரப்போகிற நாட்களில் தான் நமக்கு வந்து ஆன்சர் தெரியும். ஓகே, இப்போ Nifty பேங்க் Nifty க்கு வந்துடலாம். அதாவது Nifty யை பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் என்னாச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து நான் ஸ்டாப்பாக இன்க்ரீஸ் போயிட்டே இருந்துச்சு. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ங்கிறது ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட், அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Twenty three thousand eight hundred வரையும் போகும்னு சொல்லியிருந்தேன். Twenty three thousand eight hundred என்ன அப்படின்னா, அதாவது ப்ரீவியஸாக வந்த ஒரு டாப்பு, அந்த டாப் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து twenty four thousand two hundred fifty போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய previous week video weekly analysis video பாருங்க. So twenty three thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே Nifty க்ளோஸ் ஆகவே கிடையாது இந்த ஒன் வீக்காக. ஸோ அங்கேருந்து ரிட்டர்ன் ஆனது. சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சொல்லியிருந்தேன். அதாவது ப்ரீவியஸாக அந்த ரெசிஸ்டன்ஸு சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வருது, அதை நான் டெக்னிக்கலில் காட்டுறேன் பாருங்க. அந்த ட்ரெண்ட் லைனுடைய பாட்டம் வந்து twenty two thousand seven hundred. இப்போ வந்து gift Nifty more than five hundred points down indicate பண்ணிட்டு இருக்குது, like twenty two thousand four hundred five three hundred around. Okay, இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா then will take next support around twenty two thousand three hundred fifty. இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ hundred ஃபிஃப்டியும் break பண்ணிச்சு அப்படின்னா ப்ரீவியஸாக வந்த லோ தான் twenty one thousand nine hundred ஃபிஃப்டிலேருந்து twenty two thousand. அதெல்லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா எங்கே நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது தான் தெரியல. அதாவது எலெக்ஷன் கவுண்டிங் டேல வந்த low twenty one thousand three hundred தான். ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. போர்ட்ஃபோலியோ இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆச்சு, எல்லாமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தோம். இப்போ மறுபடியும் வந்து இந்த டேரிஃப் ட்ரம்ப் ஆட்டத்தினால நமக்கு போர்ட்ஃபோலியோ எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஒவ்வொரு டைமும் ஃபால் வரும்போது எல்லாமே வந்து நாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த ஃபால் எப்போ வந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன். டூ தௌசண்ட் வந்த டாட் காம் இஷ்யூ, டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்த கோவிட் டைமு, அந்த மாதிரியான டைமில் தான் வந்து Market வந்து இந்த மாதிரியான ஒரு ஹெவி ஃபால் வந்துச்சு. இப்போ வந்து அந்த மாதிரியான ஃபால் இருக்குது. பட் என்றைக்குமே வந்து Market இறங்குறது வந்து பர்மனெண்ட் கிடையாது. ஓகேங்களா? பர்மனெண்ட்டாக Market இறங்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. Market இறங்கி இறங்கி ஏறுறது தான் பெட்ரு. இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாம், ரொம்ப அக்ரெசிவாக பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்க. ஓகேங்களா? ஏற்கனவே பை பண்ணியிருந்தவங்க ஒரு தேர்ட்டி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அரௌண்டு டவுன் ஆயிருக்குது ஸ்டாக்கு அப்படின்னா மறுபடியும் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வேல்யூபிள் ஸ்டாக்கு. ஓகேங்களா? அதுக்குன்னு நான் போயிட்டு எஸ் பேங்க் வாங்குறேன், நான் வந்து என்னது ஐடியா வாங்குறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடாது. வேல்யூபிள் ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோலேருந்து more than twenty percent down ஆயிருக்குது அப்படின்னா அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. Market வந்து பவுன்ஸ் ஆகும். பர்மனெண்ட்டாக வந்து Market இறங்கிட்டே இருக்காது. ஓகேங்களா? ஒவ்வொரு டைமும் இறங்கும் போதெல்லாம் மறுபடியும் ஏறும்போது ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. அதனால வந்து பேனிக் ஆக வேண்டாம் இன்வெஸ்டர்ஸை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand seven hundred fifty thousand seven ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரையுமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Resistance fifty two thousand fifty two தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஆர்பிஐ பாலிசி இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுதான் வந்து Market பேங்க் Nifty நல்லாவே ஏறிடுச்சு. ஓகேங்களா? அதாவது இப்போ பேங்க் Nifty சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுல சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது Nifty வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறுநூறு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுல வரும்போது பேங்க் Nifty என்ன லெவலில் இருந்துச்சோ அதே லெவலில் தான் இருக்குது. இப்போ வந்து Nifty அந்த லெவல்ல இருந்து ஆயிரம் பாயிண்ட் இறங்கிடுச்சு, nine hundred points nearly down ஆயிடுச்சு. ஆனால் பேங்க் Nifty இன்னும் அதே லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பேங்க் Nifty யில் இந்த interest rate sorry yeah interest rate decision வந்ததுக்கு அப்புறமா வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஓகே நல்லா இருக்கும். ஒரு வேளை இறங்குச்சு அப்படின்னா நல்லாவே இறங்கும். அதனால பேங்க் Nifty யில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? ரைட், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு ட்ரெண்ட் லைன் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் வந்து Nifty வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு.
அதாவது லாஸ்ட்டு டென் டேஸாக சொல்லலாம். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் வந்து Nifty பிரேக் பண்ணிட்டு மேலே போச்சு. இப்போ மறுபடியும் இறங்கும்போது இந்த ட்ரெண்ட் லைன்னு ஒன்று பார்க்கும்போது twenty two thousand seven hundred. இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து twenty two thousand three hundred three hundred fifty. அதையும் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty one thousand nine hundred fifty தான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த சப்போர்ட் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. Twenty two thousand three hundred to three hundred fifty, அது கீழே இருந்துச்சுன்னா another three hundred fifty points, twenty one thousand nine hundred fifty. Twenty one thousand nine hundred ஃபிஃப்டிக்கு மேலே போய் கீழே வந்துச்சு அப்படின்னா என்னங்கிறத நான் அப்போதைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand two hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand five hundred வரையும் ரெசிஸ்டன்ஸு இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? இப்போ பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் அதாவது பாருங்க, பேங்க் Nifty ஸ்ட்ராங்காக வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து இந்த ரேஞ்ச் வந்து Nifty வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுல வரும்போது என்ன லெவலில் இருந்துச்சோ அந்த லெவலில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஏதாவது ஃபால் வந்துச்சு அப்படின்னா இப்படி தான் இறங்கும். இப்படி இறங்குச்சு அப்படின்னா நாற்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எனிவே இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand seven hundred last ten days sorry last ten டேஸோடைய low fifty thousand seven hundred கீழே வந்துச்சுன்னா நல்லாவே ஃபாலோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty two thousand fifty two தௌசண்ட்க்கு மேலே போச்சு அப்படின்னா fifty two thousand five hundred to eight hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.